அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே தயவான பலன் கிடைப்பதாக. காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகம் நம்மளை நடத்துகிறது. தேவன் தம்முடைய மன்னாவை பொழிந்து கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய இந்த வேத வசனம் என்னவென்றால், ஸ்தோத்திரம், மத்தேயு புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழு. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இந்த வசனமானது மலை பிரசங்கத்திலே இயேசு கூறிய வார்த்தைகளுள் ஒன்று. மலை பிரசங்கத்திலே பாத்தீங்கன்னா மத்தாய மத்தேயுவிலும் லூக்காவிலையும் மொத்தம் நூத்தி பதிமூணு வசனங்கள் இருக்கும். இந்த மலை பிரசங்கத்துல இந்த நூத்தி பதிமூணு வசனங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசனம் தான் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினாலே உண்டாயிருக்கும். இதற்கு இன்னொரு வசனம், இணையான வசனம் என்னன்னா, யாக்கோபு எழுதியிருப்பாரு ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல. யாக்கோபு என்ன எழுதுறாரு? விசேஷமா என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள், நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். அப்ப இந்த வசனமானது மத்தேயு ஐந்து இருபத்தி ஏழு என்பது ஒரு மலை பிரசங்கத்திலிருந்து எடுத்து இயேசு கூறிய ஒரு வார்த்தை. இந்த மலை பிரசங்கம் கலிலேயா ஓரம் ஒரு மலை குன்றின் மேலே நடைபெற்ற ஒரு பிரசங்கம். இங்கே கலிலேயாவிலிருந்தும் தெக்கப்போலில் இருந்தும் யூதேயாவிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் யோர்தான் அக்கறையிலிருந்தும் ஜனங்கள் கூட்ட கூட்டமா ஆயிரம் ஆயிரமா வராங்க. கப்பர்நகூம்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இந்த கலிலேயா கடல் ஓரம். இங்க மலை பிரசங்கத்திலே இயேசு அதிகாரம் உள்ளவராய் தோரணையாய் உட்கார்ந்து சத்தத்தை உயர்த்தி தெளிவா அறிவா பேசுறார். பாருங்க, இந்த மலை பிரசங்கம் ஒரு ஒரு உன்னதமான உரை. இயேசு ராஜாவின் கொள்கை விளக்க அறிவிப்புல வந்த ஒரு வார்த்தை. பரலோகத்துல நீங்கள் குடிமகனாகணும்னா பூலோகத்திலே நீங்கள் கை கொள்ள வேண்டிய காரியங்களில் ஒன்றுதான் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மிஞ்சினது தீமையினாலே உண்டாயிருக்கும். மலை பிரசங்கத்திலே பவ்யமா பேசாம அதிகாரமா சத்தமா குரலை உயர்த்தி அத்தனை ஆயிரம் பேர்களுக்கு மேலாக தன் ஜீவனை கொடுத்து ஜீவ வார்த்தைகளை பேசிய வசனத்துல ஒன்று இந்த உள்ளதை உள்ளதென்றும் சொல்லுங்கள். இதற்கு ஒரு தலைப்பு போடணும் அப்படின்னா, உள்ளதை சொல்லுங்கள், உள்ளத்தில் இருக்கிறதை சொல்லுங்கள். ஆங்கிலத்துல yes or no, say yes or no, அவ்வளவுதான். That's it. Yes or no. செஞ்சியா செஞ்சேன், செய்யல, வந்தியா வந்தேன், வரல, வாங்கினியா வாங்கினேன், வாங்கல. அதான் இந்த வசனம். உள்ளதை உள்ளது என்று சொல்ல சொல்கிறார். அதாவது தேவன் தன்னை போல இருக்க விரும்புகிறார், மற்றவர்கள் தன்னை விசுவாசிக்கிறவர்கள் தன்னை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எப்படி அப்படின்னா, தேவன் பொய்யுரையாத தேவன். ஒன்னு சாமுவேல் பதினஞ்சு பத்தொன்பதுல இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதில்லை ஒரு வசனம் இருக்கு. அதே போல தீத்து ஒண்ணு மூணுல பொய்யுரையாத தேவன் மாத்திரம் தான் போட்டிருக்கு. ஆனா எபிரேயர் ஆறு பதினெட்டுல எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். தீத்துல பொய்யுரையாத தேவன், எபிரேயர்ல எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பதுல பொய் சொல்லுகிறதுக்கு ஒரு மனிதன் இல்லை. அப்ப இந்த நாள்ல நாம எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது நமக்கே ஒரு பகுத்தறிகிற ஒரு அறிவு இருக்குது. அப்ப பொய் சொல்லி அநேக எவ்வளவு அவமானப்பட்டிருக்காங்க, எவ்வளவு இழந்திருக்காங்க, எவ்வளவு நஷ்டம் அடைந்திருக்காங்க, எவ்வளவு உயிரிழப்பு வந்திருக்குது, ஏராளம் தாராளமான சங்கடங்கள் இதெல்லாம் வந்திருக்கிறத பார்க்கலாம். வேதத்துல யார் யாரு பொய் சொல்லி எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சாங்க, எவ்வளவு இழந்தாங்க, உயிரிழப்பு நடந்தது, இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அப்ப இன்று காலையிலே கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், மிஞ்சினது தீமையினாலே உண்டாயிருக்கும். ஏன்னா நம்முடைய தகப்பன் வந்து யாருன்னா அவர் சத்திய வேதம், வேதமே சத்திய வேதம் தான். ஆனா அந்த பொய் சொல்லுகிறதுக்கு தூண்டுகிறவன் யாருன்னா சாத்தான். அவன் யார் அப்படின்னா யோவான் சொன்னது போல யோவான் எட்டு நாற்பத்தி நாலுல அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமா இருக்கிறான். ஆனா நம்மளுடைய பிதா சத்திய பிதா, சத்தியபரர், சத்திய வேதத்தை அருளுகிறவர். காலையில கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். சரிங்களா? அப்ப நாம முடிந்த அளவுக்கு இல்லை முற்று முடியும் உண்மை உள்ளவர்களாக சத்தியபரர்களாக நாம் இருக்க தேவன் ஆசைப்படுகிறார். ஏன்னா தன்னுடைய குமாரின் சாயலுக்கு நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை முன்குறித்திருக்கிறார். சரிங்களா? கொலோசியர் மூணு ஒன்பதுல வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதீர்கள். கொலோசியர் மூணு ஒன்பது என்ன சொல்லுது? ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதீர்கள். எபேசியர் நாலு இருபத்தஞ்சுல அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவன் அவன் பிறனுடனே உண்மையை பேச கடவன், உண்மையை பேச கடவன். சரிங்களா? உண்மையை பேசணும். நீதிமன்றத்திலே நீதி இல்லை, ஒரு அநீதிமன்றம் ஆயிடுச்சு. சரிங்களா? சத்திய பிரமாணம் எடுத்துட்டு சத்தியம் அல்லாதவைகளை பேசுறத பார்க்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். சரிங்களா? பிரதான கட்டளைகள் பத்து கட்டளைகள்ல ஒன்பதாவது கட்டளை என்னன்னா பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமா பொய் சாட்சி. இப்பெல்லாம் அது சர்வ சாதாரணமா போச்சு. பொய் சொல்கிறது வந்து ஒரு அன்றாட வாழ்க்கையில செய்து செய்து சலித்து விட்டதுனால, அழுத்து விட்டதுனால, மறந்து போய் விட்டதுனால பொய்ய சர்வ சாதாரணமா சொல்றோம். பொய்ய சர்வ சாதாரணமா சொல்றோம். பாருங்க, எப்போதும் பொய் பேசுபவன் சொல்லுகிற ஒரு உண்மையை விட எப்போதும் பொய் பேசுகிறவன் சொல்லுகிற ஒரு உண்மையை விட எப்போதும் உண்மையை பேசுகிறவன் சொல்லுகிற பொய் ஆபத்தானது. அல்லேலூயா. உதாரணம், கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள், தேவனுடைய பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள் எப்போதும் உண்மையை பேசிட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்க பொய் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க உண்மையை பேசியிருந்தாலும் ஒரு சமயத்துல நீங்க பேசுற அந்த சொல் பொய்யா இருக்கும் பொழுது நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பேசுகிற அந்த வார்த்தை சந்தேகத்துக்குரியதாகிவிடும். அப்ப நாம உண்மை பேசுறோம்னா தொடர்ந்து அதே ட்ராக்ல போங்க. உங்களுக்கு நியமித்த ஓட்டத்திலே நீங்கள் ஓட கடவீர்கள். கவனமா இருக்கணும், சரிங்களா? சில பேர் பொய்யை கலை போல பேசுவாங்க, அழகா எடுத்து பேசுவாங்க, ஜோடிச்சு பேசுவாங்க, இருக்கிறது போல பேசுவாங்க. பொய்யை அப்படி பேசி ரசிச்சு ருசிச்சு அதை பாருங்க, அதை உண்மை நம்ப வச்சுருவாங்க, உண்மையிலே நம்ப வச்சுருவாங்க. பொய் சொல்லி அனுபவிக்கிற இன்பம் அதிக நேரம் தாங்காது, அதிக நேரம் நிற்காது, அதிக நேரம் நிற்காது, சரிங்களா? இப்போ ஒருத்தன் பொய் சொல்றான், அந்த பொய் சொல்றவன்ட்ட போய் அவன் பொய் சொல்றான்னு தான் தெரியும். அந்த பொய் சொல்றவன்ட்ட போய் ஏன் பொய் சொன்னேன்னு கேட்டா அவன் அதுக்கு பொய் தான் சொல்லுவான், சரிங்களா? அவன் பொய் சொல்றவன்ட்ட போய் நம்ம பொய் சொல்றது கேட்கறது முட்டாள்தனம், சரிங்களா? நாம தான் புரிந்து கொள்ளணும், நாம தான் புரிந்து கொள்ளணும், சரிங்களா? சிறியவர் பெரியவர்கிட்ட பொய் சொல்றதை பார்க்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகள்கிட்ட பொய் சொல்றதை பார்க்கலாம், கணவன் மனைவியிடத்திலையும் மனைவி கணவனிடத்திலையும் பொய் சொல்றதை பார்க்கலாம், சம்பள விஷயங்கள்ல பொய் சொல்றதை பார்க்கலாம், பண விஷயங்கள்ல பொய் சொல்றதை பார்க்கலாம், திருமண விஷயங்கள்ல முக்கியமா வரன் பார்க்கிற விஷயங்கள்ல பொய் சொல்றதை பார்க்கலாம். மாப்பிள்ளை நல்லவரு வல்லவரு, நானும் தெரிஞ்சவரு, நல்லா சம்பாதிப்பாரு, ஆரோக்கியமானவரு, பொய் சொல்லி மாப்பிள்ளைய கட்டி கொடுத்து பொண்ணை கட்டி கொடுத்து கடைசியில டைவர்ஸ்ல வந்து நிக்கிறத பார்க்கலாம். ஏகப்பட்ட பொய், ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுங்க, கடைசியில டைவர்ஸ்ல போய் நிக்கிறத பார்க்கலாம். எதுக்கு போய்? உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுங்க, இல்லதை இல்லதுன்னு சொல்லுங்க. அதற்கு மிஞ்சினது தீமையினாலே உண்டாயிருக்கும். சொத்து விஷயத்துல, நிலம் வாங்குற விஷயத்துல, காணிக்கை விஷயத்துல, தசமபாக விஷயத்துல, கணக்கெழுதுற விஷயத்துல எவ்வளவு பொய்கள் தேவன் அருவருக்கிறவராயிருக்கிறார். எவ்வளவு பொய்யுரையாத தேவன் நம்முடைய தேவன். அதிகாரிகள் மக்களிடம் பொய் சொல்கிறத பார்க்கலாம். இன்னும் நல்லா சொல்ல போனா அரசியல்வாதிகள் எவ்வளவாய் பொய் சொல்றாங்க, அதையும் நம்பிக்கொண்டு மக்கள் இருக்கிறத பார்க்கலாம். இப்படி ஏற்பட்ட உலகத்திலே நாம வாழ்ந்து சத்திய சாட்சியாய் நிற்பது என்பது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். பாருங்க, இந்த பொய் சொல்கிறதுனால ஏற்படக்கூடிய அவமானங்கள், சங்கடங்கள், இழப்புகள், உயிரிழப்புகள் தாராளம் ஏராளமா இருக்கு. அதை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஒரு பொய்யை நம்ப வைக்கிறதுக்காக எத்தனை ஆயிரம் பொய்யை சொல்றாங்க. ஒரு பொய்யை நம்ப வைக்கிறதுக்கு குட்டி குட்டி பொய். ஆனா உண்மை எப்பவுமே தனித்திருந்தாலும் அது தனியா கம்பீரமா இருக்கும். பொய் கூடி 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 இருந்தாலும் குப்பையா தான் இருக்கும். பொய் கூடி கூடி இருந்தாலும் அது குப்பையா தான் இருக்கும். உண்மை தனித்திருந்தாலும் அது கம்பீரமாகத்தான் இருக்கும், சரிங்களா? அப்ப நாம் சத்தியத்தின் வேதத்தின்படி நடக்கிறவர்கள் நாம் கம்பீரமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லாத அளவுக்கு நாம் இருக்கணும். தங்கம் தங்கம் தான், சங்கு சுட்டாலும் மென்மை தரும். நாம் எப்படிதான் இருந்தாலும் நம்முடைய உண்மை நிலையை நாம் மாற்றிக்கொள்ள விடக்கூடாது. உண்மை நிலையை மாட்டிக்கொள்ளக்கூடாது. கதை, கட்டுக்கதை, சரிங்களா? ஃப்ராடு, பித்தலாட்டம், போலி, இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. காலையிலே கர்த்தர் அழகா இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப பொய் சொன்னதுனால எவ்வளவு பேர் தெரியுங்களா தங்களுடைய பரிசுத்தத்தை இழந்து அவமானப்பட்டு இழந்து எதிர்காலத்தை தொலைச்சிருக்கிறாங்க தெரியுமா? ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன், முற்பிதாக்களின் முதன்மையானவன், மூத்தவன். அவன் ரெண்டு பொய் சொன்னதுனால அவன் என்னென்ன சம்பாதிச்சான் பார்க்கலாம். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூணு வசனங்கள்ல தேவனுடைய திட்டத்தை எகிப்தே கிடையாது, கானானுக்கு தான் போக சொல்றாரு. ஆனா இவன் பஞ்சத்தின் காரணமாக எகிப்து போகும்போது சாராள் தன்னுடைய மனைவி அழகுள்ளவள் என்று கண்டு அவன் பாருங்க தன்னை சகோதரன் அவன் சகோதரின்னு அறிமுகப்படுத்துகிறான். வந்த விளைவு என்ன? வந்த விளைவு என்ன பாருங்க. அந்த சாராளே பார்வோன் எடுத்துக்கொண்டு ஆபிரகாமுக்கு ஏராளமான வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் கழுதைகளையும் கோவேரி கழுதைகளையும் கொடுத்து அவனை கனப்படுத்துறான் கனப்படுத்துறான். கடைசியில தெரிஞ்ச உடனே இவன் தான் கடவுள்னு தெரிஞ்ச உடனே பாருங்க பெரிய அவமானமா போயிடுது. இதுல கிடைச்சது பொய் சொன்னதுனால ஆபிரகாம் கிடைச்சது என்ன தெரியுமா? பொய் சொன்னதுனால ஆபிரகாமுக்கு கிடைச்சது ஆகார். ஆகார் கிடைச்சதுனாலதான் இன்று வரைக்கும் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அவர்கள் பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆபிரகாம் சொன்ன பொய்யின் நிமித்தம் அந்த ஆகார் கிடைத்தான். ஆபிரகாமின் பொய்யின் நிமித்தம் ஆகார் கிடைத்ததை பார்க்கலாம். சரிங்களா? ஆகார் ஒரு வேலைக்காரன் தானே, ஒரு சிறியவன் தானே, அவன் மூலம்தான் பிரச்சனையே வந்துச்சு. அவன் மூலியம்தான் நீ தேவன் குறிப்பிடாத இடத்துக்கு ஏன் போற, தேவன் இல்லாத சாட்டை நீ ஏன் போற? அதனால உன் சந்ததிக்கே எவ்வளவு பெரிய இழுக்கு வந்தது. ஆகாரை தேவன் கொடுக்கிறத பார்க்கலாம் பார்வோன் மூலியமா. தேவனுடைய திட்டத்தில் இல்லாதவர்கள் நீங்க செயல்படாதீர்கள். அடுத்து ஆபிரகாம் சொன்ன இரண்டாவது பொய் என்ன? ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் இந்த ரெண்டு மற்றும் பதினாறு வசனங்கள்ல அவன் எப்படி பார்வோன்ட்ட போய் சொல்றானோ, அந்த பெலிஸ்தியர் தேசத்துல அந்த கேராரின் ராஜா அபிமெலேக் கிட்ட போய் மறுபடியும் சொல்றான், ஒரு அடி விட்டது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. உன் பாருங்க, மறுபடியும் தன்னுடைய மனைவியை சகோதரின்னு சொல்றான். இதன் நிமித்தம் என்ன கிடைச்சது? முதல்ல பார்வோன்ட்ட பொய் சொன்னதுனால ஆகார் கிடைச்சான். ரெண்டாவது இந்த கேராரின் ராஜா அபிமெலேக் கிட்ட ஆபிரகாம் பொய் சொன்னதுனால இவனுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? பெருத்த அவமானம் கிடைச்சது. கடைசியிலே அந்த அபிமெலேக்கு கண்டு கொண்டான், தேவன் அபிமெலேக்கையும் அபிமெலேக்கின் வீட்டாரையும் மகா வாதையால் வாதித்த உடனே நான் உத்தம இருதயத்தோட இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் அதை நினைத்து பாருங்க, அவனை விடுதலை செஞ்சாரு. இது ரிசல்ட் ஆபிரகாமுக்கு என்ன கிடைச்சிச்சு? சாராவை கூப்பிடுறான், ஆபிரகாமை கூப்பிடுறான். அந்த அபிமெலேக்கு நக்கலா ரொம்ப கேவலமா போய் அனுப்பி விடுறான். என்ன, இந்தா ஆபிரகாமை கூப்பிட்டு இருந்தா அவன் சகோதரனுக்கு அவன் கடவுள்னு தெரியும், ஆனா என்ன சொல்றான் நக்கலா, இந்தா அவன் சகோதரனுக்கு ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தேன், உன் முகத்துக்கு முக்காடிட்டு போங்க அப்படிங்கிறான். உன் முகத்துக்கு முக்காடிட்டு போங்க. பெரிய அவமானம். கணவனை மனைவிக்கு எப்படி அறிமுகப்படுத்துறாங்களா, உன் அண்ணனுக்கு வெள்ளிக்காசு இவ்வளவு கொடுத்தேன், வெள்ளிக்காசு இவ்வளவு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வெள்ளிக்காசு கொடுத்தேன், எடுத்து போங்க, மூஞ்சியை முகாட்டு போட்டு போ அப்படின்னு ஒரு அவமானம் வந்தது. அதே போல ஆபிரகாமின் பிள்ளை ஈசாக்கு, ஈசாக்கிட்ட எந்த குறையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் அதே கேரார் ராஜாட்ட அடுத்த ராஜாட்ட இவனும் தன்னுடைய மனைவிய சகோதரின்னு சொல்லும் போது அந்த தேசத்தார் பாருங்க இவனை பாதகமாக பார்க்கறத பாருங்க. ஈசாக்கிட்ட குறையே சொல்ல முடியாதுன்னு சொல்லும் போது பார்க்கும் பொழுது இவன் எதுக்கு தன்னுடைய சகோதரிய தன்னுடைய மனைவிய சகோதரின்னு சொல்றான்? இதனால பாருங்க அந்த தேசத்து மக்களுக்கு பாதகமாய் அமைந்தது. இந்த பெண்ணை யாராவது தொட்டா நான் உங்களை சபிச்சிருவேன், தண்டனை கொடுத்துருவேன் சொல்லிட்டு அபிமெலேக்கு சொல்றத பாருங்க. அடுத்து மூன்றாவது முக்கியமானது யாக்கோபு. யாக்கோபுடைய கேரக்டர் என்ன தெரியுமா? நம்ம எத்தனை ஏமாத்துக்காரன் சொல்லுவோம். ஆனா யாக்கோபை வேதம் இவ்வாறாக அறிமுகப்படுத்துகிறது, அவன் குணசாலியும் கூடாரவாசியும். குணசாலியும் கூடாரவாசி. அந்த குணசாலி என்ன சொல்றான் பாருங்க. அந்த குணசாலி சொன்ன பொய் நிமித்தம் அவன் என்னென்ன அனுபவிக்க வேண்டியது தெரியுமா? அவன் அப்பாட்ட போய் ஈசாக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கும்போது அவன் கண்ணு தெரியாதனால கண்ணை மூடிக்கொண்டு நீதான் ஏசாவா சொல்லும் போது அவன் பாருங்க ஏசா ட்ரெஸ் போட்டு நான் தான் ஏசான்னு பொய் சொல்றான். அந்த பொய் சொன்னது நிமித்தம், அந்த களவாடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது நிமித்தம் அவன் தேசத்தை விட்டு இருபது வருஷம் ஓடி போறான். தன்னுடைய தாயும் மரணத்துக்கு அவன் வரவில்லை. தாயும் முகத்தை கூட பார்க்கல. தாயின் முகத்தை கூட பார்க்கல. ஏன் பொய் சொல்றேன்? ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார்னா அவர் சரியான முறையில ஆசீர்வதிப்பார். சரியான முறையில ஆசீர்வதிப்பார். இவன் இங்க இருந்து இங்க ஓடுறது, பதனாரம் போறது, மாமனுக்கு தெரியாம அங்க இருந்து இங்க ஓடி வர்றது பொய். பொய்யை தேவன் அருவருக்கிறவராக இருக்கிறார். இவன் சொன்ன ஒரு பொய் நிமித்தம் வளைச்சு வளைச்சு யாக்கோபை ஏமாத்துறாங்க. யாக்கோபு பாருங்க, இவன் சொன்னதெல்லாம் போய் லாபான்ட்ட சொல்லும் போது லாபான் இளைய மகளை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி மூத்த மகளை கட்டி கொடுக்கும். ஏழு வருஷத்துக்கு பதினாலு வருஷம் வேலை பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராக்கேல் தகப்பனுடைய சுரூபங்களை ஏற்றி வைத்துக் கொண்டு எடுத்து வைத்துக் கொண்டு நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு யாக்கோபை ஏமாத்துறதை பார்க்கலாம். அடுத்து பில்காலும் ரூபனும் சேர்ந்து சயனித்து தகப்பனுடைய பஞ்சத்தை தீட்டுப்படுத்தி தகப்பனுடைய நம்பிக்கையை ஏமாத்துறதை பார்க்கலாம். அடுத்து சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து யோசேப்பை குழிக்குள்ள போட்டு உன்னுடைய மகனை ஒரு துஷ்ட மிருகம் பட்சித்து போட்டதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் தகப்பனை ஏமாத்துறதை பார்க்கலாம். இத்தனை பொய்க்கு என்ன காரணம்? யாக்கோபு சொன்ன ஒரு பொய். சரிங்களா? அப்ப ஒரு பொய் பாருங்க ஆழமா வேறுடும், ஆழமா வேறுடும். அப்ப பாருங்க, ஆபிரகாமும் பொய் சொல்றான், ஈசாக்கும் பொய் சொல்றான், யாக்கோபும் பொய் சொல்றான். இதெல்லாம் நமக்கு படிப்படியாக வந்தது. பொய் சொல்றதுனால இவங்க என்னென்ன துன்பத்தை அனுபவிச்சாங்க சரிங்களா? ஆயிரம் பொய் சொல்லி சரிங்களா பல லட்சம் ரூபாயை பெற்றுக் கொள்வதை விட சரிங்களா உண்மை தப்பு செஞ்சேன், ஆமா உண்மை சொல்லிட்டு நீங்க பாருங்க இருங்க, பொய் உங்களை வாழ விடாது, உண்மை உங்களை சாக விடாது. அல்லேலூயா. அதனால நம்ம எந்த சமயத்திலும் உண்மை சொல்கிறவராக இருக்க வேண்டும். யோசுவா ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல ஆகான் பெரிய தெரியாம எடுத்து வச்சுட்டான். அப்ப யோசுவா வந்து சொல்றா, அப்பா எடுத்தியா உண்மையை சொல்லு, அதை எனக்கு ஒழிக்காது சொல்லும்போது ஆமா அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். சரிங்களா? அவன் பாருங்க அவன் பொய் சொன்னதுனால, ஆகான் எடுத்து வச்சு பொய் சொன்னதுனால அவன் தன் குடும்பத்தை இழந்து போனவனா. ஒன்னு ராஜாக்கள் மூணாம் அதிகாரம் பதினாறுல இருந்து இருபத்தி ஆறாம் வசனங்கள் பார்க்கும்பொழுது சாலமோன்ட்ட ரெண்டு வேசிகள் வந்து ரெண்டு அந்த குழந்தைய, என் குழந்தைதான், உயிரோடு இருக்கிற குழந்தை என் குழந்தைதான், என் குழந்தைதான் சொல்லும் போது சாலமோன் ராஜா ஞானமா ஞானம் அந்த நியாயம் விசாரித்து பெற்ற தாயிடம் குழந்தையை கொடுக்கிறான். பொய் சொன்ன தாயின் நிலைமை என்ன? ராஜாவிடம் போய் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கர்ஜிப்புக்கு சமமானது. ராஜாவிடம் பொய் சொன்ன அந்த வேசியோட நிலைமை ஐயோ பரிதாபம். அடுத்து பார்க்கலாம், ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஏழுல கேயாசி பாருங்க, நாகமானிடம் ஏதாவது வாங்கி ஏதாவது வாங்க ஓடுவேன்னு சொல்லிட்டு வாங்குறான். வாங்கிட்டு திரும்ப வர்றான். அப்ப எலிசா கேட்கிறாரு, எலிசாவே கேயாசியா எங்க இருந்து வர்ற அப்படின்னு சொல்லும்போது நான் எங்கேயும் போல, உன் அடியான் எங்கேயும் போல சொல்லும்போது என்னுடைய இருதயம் உன்னோடு வரவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சபித்து அவனை குஷ்டரோகியாக்கி அனுப்புகிறத பார்க்கலாம். கேயாசி அவனுடைய சமூகத்திலிருந்து குஷ்டரோகியாய் வெளியே போனான். எங்க யார்கிட்ட போய் சொல்றது? தேவ மனுஷன் போய் போய் சொல்லலாமா? அவன் எலியா கூட பயங்கரமான எலிசா. எலிசா பாருங்க குஷ்டரோக தேவனுக்கு கொடுக்கிறத பார்க்கலாம். பொய் சொல்றதுனால வரக்கூடிய தீமைகள். புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா அனனியா சப்பீரா. பழைய ஏற்பாட்டு தேவன் தான் பயங்கரமான தேவன். புதிய ஏற்பாட்டு காலம் கிருபை கிருபை, எவ்வளவு தப்பு செஞ்சாலும் கிருபைனால பொழைச்சிக்கலாம். அப்படி கிடையவே கிடையாது. பழைய ஏற்பாட்டை விட புதிய ஏற்பாட்டு தான் மிகவும் பயங்கரமானது. பழைய ஏற்பாட்டுல செஞ்சாதான் தப்பு, புதிய ஏற்பாட்டுல நினைச்சாலே தப்பு. சங்கீதம் ரெண்டு பன்னெண்டுல பாத்தீங்கன்னா, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அறியாமல் இருப்பது இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். பழைய ஏற்பாட்டிலே சொல்லிருக்குது. இங்க அனனியா சப்பீராள் நிலைய அந்த விற்ற நிலத்தின் ஒரு பகுதியை வஞ்சித்து எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டு அந்த பிரதான அப்போஸ்தலன் பேதுருட்டே போய் இவ்வளவுதான் வித்தோம் நாங்க வச்சுக்கங்கன்னு சொல்லும் போது உடனே உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதுன்னு சொல்லும் போது அவன் உடனே செத்து போறான் அனனியா. அவன் மனைவியும் அதே மாதிரி வர்றான். உங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருமனப்பட்டதுன்னு சொல்லும் போது அவன் மனைவி செத்து போறான். அப்ப போய் பாருங்க, அவங்க நன்மை தான் செய்றாங்க. அவங்க பணம், அவங்க நிலம், அவங்க தான் வித்தாங்க, அவங்க காசு, அவங்க எவ்வளவு தான் கொடுக்கலாம். ஆனா கொடுத்தது என்ன? எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுக்கல. உன் தேவனாய கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு அன்போடு அன்பு கூர்வாயாக. முழுசு தேவன் ஃபுல்லா கேட்கல, முழு இருதயம், பணத்தை கேட்கல, இருதயத்தை கேட்கிறார். அவன் பாருங்க, பணம் எவ்வளவு வேணாலும் கொடுக்கட்டும், ஆனா பொய் எல்லாமே இவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். தேவன் அதை அருவருக்கிறவராக இருக்கிறார். அதான் இயேசு சொல்றாரு, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினாலே உண்டாயிருக்கும். தீமை பொல்லாங்கினாலே உண்டாயிருக்கும். தீமை பொல்லாங்கினாலே உண்டாகுது. அதனால பாருங்க, அநேக விஷயத்துல நம்ம பொய் சொல்றோம். நாம என்னென்ன விஷயத்துல பொய் சொல்றோம் நமக்கே தெரியும். காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்கிற வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள்ல பொய், எவ்வளவு பொய்யான கணக்குகள், இல்லாத இருக்கிறது என்றும் இருக்கிறத இல்லதென்றும், சரிங்களா? செஞ்சுட்டு செய்யலைன்றும், செய்யாத செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்லு, சரிங்களா? போன இடத்துக்கு போல சொல்லிட்டோம். எவ்வளவு பொய். அதை நாள் முழுவதும் உட்கார்ந்து யோசிச்சு தியானித்து பார்த்தா நமக்கே வெக்கமா இருக்கும். நம்ம விசுவாசிகள், நம்ம தேவனுடைய பிள்ளைகள், நம்ம சத்தியவசனத்தை தியானிக்கிறவர்கள், தேவன் இதையெல்லாம் பார்க்கிறார். அப்ப உணர்த்தக்கூடிய வசனம் இன்னைக்கு என்ன? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். ஏன் எந்த சந்தர்ப்பத்தை சொல்றாரு? மல்லியாவுக்கும் மத்தேயுக்கும் இடையில கிட்டத்தட்ட நானூறு வருஷம் இடை இடைவெளி, ஒரு இருண்ட காலம். இடையில இந்த நானூறு வருஷத்துல தேவனோ தேவதூதரோ பூமியில வந்து இறங்கி ஒரு வார்த்தை சொல்லல. தேவனுடைய வார்த்தை அரிதா இருந்தது. அவனவன் தன் நோக்கத்துக்கு இஷ்டப்பட்டபடி செய்து வருகிறான் நியாயாதிபதிகளை போல. அந்த இடத்துல தேவன் பாருங்க, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இறக்குகிறார். அந்த இடத்துல இறக்கும் பொழுது தேவ தேவகுமாரனான இயேசு கிறிஸ்து பரலோகத்துல நீங்க பிரவேசிக்கணும்னா என்னென்ன சட்டங்கள் இருக்குது, பரலோகத்தில் உள்ள அந்த இடத்தை நீங்க சுதந்திரிக்கணும்னா என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு அழகா சொல்றாங்க. அழகா பரிசேயர் சதுசேயர் நீதியும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதில்லை. சிறு பிள்ளைகளை போல நீங்கள் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதில்லை. ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்நானம் பெறாவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதில்லை. கலப்பையில கை வச்சு பின்னிட்டு திரும்பி பார்த்தா பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. இப்படின்னு சொல்லிட்டு போறதுல பார்க்கலாம், சரிங்களா? இங்கே இந்த மத்தேயுல நூத்தி பதிமூணு வசனங்களில் ஒரு வசனம் தான் இந்த உள்ளதை உள்ளது என்று சொல்லுங்கள். காலையில இதை கேட்கிறது கஷ்டம் தான். பொய் சொல்லாம இருக்க முடியுமா? இருந்து பாருங்க, இருந்து பாருங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், சத்திய பரர் உங்களோடு இருக்கிறார். வியாபாரத்துல போய் தான் சொல்லணும் பிரதர், இந்த சில விஷயங்களை போய் தான் சொல்லணும் பிரதர், சரிங்களா? கர்த்தர் அந்த சமயத்துல உங்களுக்கு என்ன பேசணும் கண்டிப்பா உணர்த்துவார். எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, சத்திய ஆவியானவர் உங்களுக்கு போதித்து உணர்த்துவார், கண்டித்து உணர்த்துவார், சரிங்களா? அதனால பொய் சொன்னா தப்பிச்சுக்கலாம், உண்மை சொன்னா வாழ்ந்துடலாம், தப்பு, சரிங்களா? பொய் உங்களை வாழ விடாது, உண்மை உங்களை சாக விடாது, உண்மை உங்களை சாக விடாது. அதனால பாருங்க, நம்ம சத்திய பிரமாணத்தின்படி நடக்கணும்னா, சத்திய வார்த்தையின்படி நடக்கணும்னா, நாம உள்ளதை உள்ளதென்றும் சொல்ல வேண்டும், இல்லதை இல்லதென்றும் தான் சொல்லணும். ஆங்கிலத்துல அழகா போட்டுருவோம், எஸ்னா எஸ்ன்னு சொல்லு, நோனா நோன்னு சொல்லு, அவ்வளவுதான், போதும், it's enough, போதும், சரிங்களா? ஒருத்தன் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டா அவன் சுத்தி வளைச்சு வர்றான்னா பொய் சொல்றான்னு அர்த்தம், சரிங்களா? அப்ப நாம் மற்றவர்களிடம் பொய் சொல்றான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நாம பொய் சொல்லணும், மற்றவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப நாம எப்படி இயேசு அச்சடையாளங்களை தரித்திருக்கணும்னா, எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். பவுல் சும்மா அந்த வார்த்தை எழுதல, இயேசுவின் அச்சு அடையாளங்களை தரித்திருக்கிறேன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அவர் எவ்வளவு முள் வாங்கி, எவ்வளவு அடியல் வாங்கி, எவ்வளவு பலவீனப்பட்டு வறுமையில, பசியில, குளிர்ல, பயணத்தில இருந்தார். பொய் சொல்லாத பவுல். அதான் நான் இயேசுவின் அச்சு அடையாளங்களை தரித்திருக்கிறேன் அழகா சொல்றதை பாருங்க. இந்த நாள்ல கர்த்தர் அழகா இடம்பெற்றிருக்கிறார். நமக்கு முன்பாக உள்ள வேத கதாபாத்திரங்கள் பொய் சொன்னதுனால அடைந்த நன்மைகளையும் தீமைகளையும் பார்த்தோம் நாம, சரிங்களா? இயேசுவை பின்பற்றி வாழ்கிறவர்கள், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்கள். அதனால நாம பொய் சொல்லாம உள்ளதை உள்ளது, இல்லதை இல்லது என்று சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.